Welcome to Millennium Tamil Academy. TNPSC group 4 தேர்வு அறிவிக்கப்பட்டு அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் அப்ளை பண்ணவங்க இப்போ படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் நிச்சயமாக இந்த 2024 குரூப் 4ல் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம Tnpsc குரூப் 4 தேர்வுக்கான தமிழ் மாதிரி வினாத்தாள் 10 கேள்வி பதில்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதனுடைய PDF link வந்து Telegram குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்டு, சிலபஸ் வீடியோஸ் இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். தமிழ் புதிய பாடத்திட்டத்திலிருந்து முக்கியமான 10 கேள்விகள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அரிமர்தன பாண்டியனிடம் அமைச்சராக பணியாற்றியவர்? Option A Sundarar, option B Appar, option C Gnanasambandar, option D Manikkavasagar. சரியான விடை ஆப்ஷன் டி மாணிக்கவாசகர். தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட இலக்கண நூல்? Option A Agathiyam, option B Thonnul, option C Nannul, option D Sadagobar Anthathi. சரியான விடை ஆப்ஷன் சி நன்னூல். புலமை கதிரவன் என்று அழைக்கப்பட்டவர்? மீனாட்சி சுந்தரனார், பாரதியார், பாரதிதாசன், கவிமணி. சரியான விடை ஆப்ஷன் ஏ மீனாட்சி சுந்தரனார். பள்ளு சிற்றிலக்கியத்தை புலன் என குறிப்பிடும் நூல்? Option A Nannool, option B Tolkappiyam, option C Purananuru, option D Thonnul. சரியான விடை ஆப்ஷன் பி தொல்காப்பியம். ஐங்குறுநூறு பாடப்பெற்ற வகை? வெண்பா, ஆசிரியப்பா, அகவற்பா, வஞ்சிப்பா. சரியான விடை ஆப்ஷன் பி ஆசிரியப்பா. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்? Caldwell, Veeramamunivar, G U Pope, Thiruvika. Okay, சரியான விடை ஆப்ஷன் சி ஜியு போப். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊர்? Option A Athavathur, option B Kundrathur, option C Therur, option D Thiruvarur. சரியான விடை ஆப்ஷன் ஏ அதவத்தூர். உளத்திப்பாட்டு என அழைக்கப்படும் சிற்றிலக்கிய வகை? Option A Anthadhi, option B Sindhu, option C Pallu, option D Kuravanji. So சரியான விடை ஆப்ஷன் சி பல்லு. மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற உதவிய பெண் யார்? ஆதிரை, சித்திரை, தீவதிலகை, காயசண்டிகை. சரியான விடை ஆப்ஷன் சி தீவதிலகை. புதுக்கவிதையை இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்கு இல்லா கவிதை, கட்டுக்குள் அடங்கா கவிதை என குறிப்பிட்டவர்?
Option A Na Pichamurthy, option B Dharumu Sivaramu, option C Perunchithiranar, option D Salai Ilanthiraiyan. சரியான விடை ஆப்ஷன் ஏ நா பிச்சமூர்த்தி. ஸோ இது வந்து 10 கேள்விகள் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ஏற்கனவே பல தமிழ் பாடத்திட்டம் பற்றின வீடியோக்கள் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த கேள்விகளை படித்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த பாடத்திட்டம் அதோடு சேர்த்து இந்த கேள்வி பதில்களை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது எக்ஸாம்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு அதாவது அந்த கேள்விகள் மீண்டும் மீண்டும் அட்டன் பண்ண எளிமையான கேள்விகளாக இருக்கும். நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய மாதிரி வினாத்தாள் அது வந்து PDF link வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி பாருங்கள். வெற்றி பெறுவதற்கு ரொம்ப எளிதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண தமிழ் மாதிரி வினாத்தாள் உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். குரூப் 4 பாடத்திட்டம் பற்றினா உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது பற்றின வீடியோ வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அது மூலமாக அந்த பாடத்திட்டம் பற்றின தெளிவான விளக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குரூப் 4க்கு அப்ளை பண்ணவங்க இப்போலேருந்து ரெகுலராக படிச்சிங்க அப்படின்னாலும் 2024 நீங்கள் வந்து அரசு அதிகாரி ஆகலாம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.